நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களை இறுதி செய்வது தொடர்பாக பாஜகவின் மத்திய தேர்தல் குழுவின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் இருந்து நமது செய்தியாளர் டார்வின் தரும் நேரடி கள தகவல்களை தற்போது கேட்டு பெறலாம். டார்வின், வணக்கம். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து யார் யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள் தொடர்பான முழுமையான விவரங்கள் டார்வின்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான தயாரிப்பு பணிகளை தேசிய அளவிலான அனைத்து கட்சிகளும் தொடக்கி இருக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் தேசிய அளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளான பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தலை தயாரிப்பதற்கும் தேர்தலை எதிர்கொள்வதற்குமான அந்த தயாரிப்பு பணிகளை அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பல்வேறு மாநிலங்களில் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் உள்ளிட்டவையெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்நிலையில்தான் பாஜகவுடைய மத்திய தேர்தல் குழு கூட்டம் என்பது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய தேசிய தலைவரான JP Nadda தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி, அதே போன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அதே போன்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதே போன்று பல்வேறு மாநிலத்தினுடைய முதல்வர்களும் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மத்திய தேர்தல் குழுவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கிறவர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தோம்னால் மத்திய பிரதேசம், அதே போன்று சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முதல்வர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வரான வசுந்தரா ராஜே இதில் கலந்து கொண்டிருக்கிறார். இதை தவிர BL Santhosh, அதே போன்று டாக்டர் லக்ஷ்மண் உள்ளிட்டோரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தமிழகத்தில் இருந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் பாஜகவுடைய தேசிய மகளிரணி தலைவியான வானதி சீனிவாசன் இந்த மத்திய தேர்தல் குழுவில் ஒரு உறுப்பினராக இருக்கிறார். அவர் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த தேர்தல் குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் தேர்தலில் வேட்பாளர்களை இறுதி செய்வதுதான் இவர்களுடைய பணியாக இருக்கிறது. அதற்கான அந்த ஆலோசனை தான் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்த தொடங்கி இருக்கக்கூடிய இந்த கூட்டம் என்பது நள்ளிரவு வரை நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனெனில் முதல் கட்டமாக வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய அந்த ஒரு முழு வீச்சில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் என்றால் நட்சத்திர வேட்பாளர்கள் மற்றும் குறைந்த வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த தொகுதிகளை கண்டறிந்து அதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை அறிவிப்பதற்கான பணிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆலோசனை தான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. மொத்தம் 150 தொகுதிகளுக்கான அந்த வேட்பாளர் அறிவிக்கப்படலாம். அதில் நட்சத்திர வேட்பாளர்கள் உட்பட இதில் அடங்கும். மேலும் 130 தொகுதிகள் வெற்றி குறைவு அல்லது கடந்த முறை சொற்ப வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த இந்த தொகுதிகளை கண்டறிந்து அங்கு வேட்பாளர்களை முன்னரே அறிவித்து தேர்தலை எதிர்கொள்வது, பிரச்சாரத்தை முன்கூட்டியே தொடங்குவது உள்ளிட்டவற்றிற்காக அதற்கு ஏதுவாக அந்த பணிகளை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். எனவே இன்று நள்ளிரவு அல்லது நாளை விடியற்காலைக்குள் ஒரு முதல்கட்ட பட்டியல் வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஏற்கனவே இந்த முன்கூட்டியே அறிவித்து தேர்தலை சந்திப்பது என்பது பாஜகவுக்கு புதிதல்ல. ஏனெனில் கடந்த ஆண்டு இறுதியில் நடைபெற்ற மத்திய பிரதேச சட்டமன்ற தேர்தலிலும் இது போன்று 3 மாதங்களுக்கு முன்பாகவே வேட்பாளர்களை அறிவித்து அந்த தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு அவர்கள் வெற்றியை பெற்றிருந்திருக்கிறார்கள். சட்டப்பேரவையில் அவர்கள் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அதே யுக்தியைத்தான் தற்போதும் கையாண்டு முதல் 50-60 நாட்களுக்கு முன்பாகவே இந்த தேர்தல் அனைத்து வேட்பாளர்களை அறிவித்து அந்த வேட்பாளர்களுக்கு உரிய பிரச்சாரத்திற்கான நேரம், அதே போன்று மத்திய அரசினுடைய திட்டங்களை எடுத்து செல்வது உள்ளிட்டவற்றை மக்களிடம் சென்று அந்த வாக்குகளை வாங்கி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அந்த இலக்கை கொண்டு அவர்கள் செயல்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஆலோசனை என்பது நடைபெற்று இன்று முதல் கட்ட வேட்பாளருடைய அந்த தேர்வு என்பது இறுதி செய்யப்பட்டு விரைவில் வெளியாகும் அல்லது இன்று இரவு அல்லது நாளை வெளியாகும் என்ற ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பான முழுமையான கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி டார்வின்.